3000 ஆண்டுகளுக்கு முன் தோன்றி மூன்றெழுத்துக்களில் அடங்கி உலகையே ஆளும் முதல் மொழியாம் நம் அன்னை மொழி தமிழ் மொழியை வணங்கி, ஆன்றோரும் சான்றோரும் என்னை போன்றோரும் கூடியிருக்கும் இச்சபையினருக்கும் எனக்கு மேடை தோறும் பேச வாய்ப்பளித்துக் கொண்டிருக்கும் அருணை இலக்கிய மன்றத்திற்கும் வைஷ்ணவியின் முத்தான முதற்கண் வணக்கங்களை கூறி என் உரைக்குள் நுழைகிறேன். மகாபாரதம் என்றாலே நம் மனக்கண்ணில் தோன்றுவது கடவுளின் அவதாரமாய் தோன்றிய கண்ணனும் கதிரவனின் அருளாசியால் உதித்தெழுந்த கர்ணனும் தான். அவர்களை பற்றிய ஓர் ஒப்புமை கவிதையை உங்களிடம் நான் இப்போது கூற வந்துள்ளேன். கங்கை மைந்தன் முதல் காண்டீபன் அர்ஜுனன் வரை கதையின் நாயகர்கள் பலரிருந்தும் கண்ணனுக்கும் கர்ணனுக்கும் அப்படி என்ன அற்புதம்? ஆம், அற்புதம்தான். இருவருமே அற்புதம்தான் அவரவர் வழியிலே. அதனால் தானோ என்னவோ கர்ணனை கண்ணன் என்றார் வில்லிப்புத்தூரார். வசுதேவ கிருஷ்ணனும் வசுசேனன் கர்ணனும் கண்ணனாய் கர்ணனாய், ஆம், கண்ணனாய் கர்ணனாய் தங்களது பெயரில் மட்டுமல்ல, பிறப்பிலும் இறப்பிலும் வளர்ப்பிலும் வாழ்க்கையிலும் கூட எதிர்கொண்டனர் இணை போலவே. ஆம், எதிர்கொண்டனர் இணை போலவே. கம்சனின் காராகிரகத்தில் வசுதேவன் தேவகிக்கு மைந்தனாக அவதரித்தான் கர்ணன் அவன். துர்வாசர் மந்திரத்தில் குந்திக்கு புத்திரனாய் கதிரவனின் அருளாசியோடு உதித்தெழுந்தான் கர்ணன் என்னும் இவன். தாய் தந்தை மட்டுமே அறிந்திட பிறந்தான் கண்ணன் அவன். தோழியின் துணையோடு குந்தி அவள் பெற்றெடுத்தாள் கர்ணன் இவன். தரணியில் பிறந்தவுடனே பெற்றவர்கள் தாயை பிரிந்தனர் இருவருமே. ஆம், தாய் அவளை பிரிந்தனர் இருவருமே. தாய் அவளை பிரிந்து தந்தையின் துணையோடு கூடையில் அமர்ந்து ஆற்றை கடந்து சென்றான் கண்ணன் அவன். விதியின் பயனாலோ என்னவோ தாயை பிரிந்து நதியில் மிதந்து வளர்பவரை சேர்ந்தான் கர்ணன் அவன். யசோதை மைந்தன் என்றும் தேவகி மைந்தன் என்றும் கண்ணன் போற்றப்பட்டான். ராதேயன் என்றனவும் குந்தேயன் என்றனவும் பல பெயர்களால் கர்ணன் உலகத்தில் அறியப்பட்டான். பிறந்த உண்மையை பிரிதொரு சூழலில் அறிந்தனர் இருவருமே. ஆம், பிரிதொரு சூழலில் அறிந்தனர் இருவருமே. அரியணை ஏற நீ தகுதியற்ற இடையன் என்று கூறினார் என்று கடுஞ்சொற்களால் தூற்றப்பட்டான் கண்ணன் அவன்.
தனுர்வேதம் கற்க நீ தகுதியற்றவன் என்று பாண்டவர்களால் தூற்றப்பட்டான் கர்ணன் இவன். ஆம், பாண்டவர்களால் தூற்றப்பட்டான் கர்ணன் இவன். தன்னை நாடி வந்தோருக்கு இல்லை என்று சொல்லாமல் தானத்தையும் தர்மத்தையும் வாரி வாரி வழங்கினர் இருவருமே. ஆம், இல்லை என்று வந்தவருக்கு இல்லை என்று சொல்வதை விட சொல்லவில்லை இருவருமே. தாம் கொண்ட தோழமைக்கு தர்மத்தையும் மீறி நின்று துணை கொடுத்தனர் இருவருமே பாரத போரினிலே. ஆம், துணை கொடுத்தனர் இருவருமே பாரத போரினிலே. செஞ்சோற்று கடன் தீர்க்க துரியனுக்கு துணை நின்று அதர்ம பழியேற்றான் கர்ணனவன். ஆம், அதர்ம பழியேற்றான் கர்ணனவன். அதர்மத்தை அழித்திட அதர்மமும் தர்மமே என்று நின்றான் கர்ணன் இவன். ஆம், அதர்மத்தை அழித்திட அதர்மமும் தர்மமே என்று மாபழி ஏற்று நின்றான் கர்ணன் அவன். வரங்களால் சூழ பிறந்திருந்தாலும் சாபங்கள் சூழ வாழ்ந்திட்டனர் இருவருமே. ஆம், சாபங்கள் சூழ வாழ்ந்தனர் இருவருமே. கடவுளாக இருந்தாலும் காந்தாரியின் சாபத்தை ஏற்று நின்றான் கர்ணனவன். கதிரவனின் துணையோடு பிறந்திருந்தாலும் சாபங்கள் சூழ நிர்கதியானான் கர்ணனவன். தண்ணீரில் தொடங்கி செந்நீரில் முடியும் வரை கண்ணீர் சூழ தன் குலம் அழிவதைக் கண்டு மடிந்தனர் இருவருமே. ஆனால் கடவுளாக பிறந்ததனால் கர்ணன் அவன் அனைத்தையும் ஏற்று நின்றான். மனிதனாக பிறந்ததனால் கர்ணன் அவன் அனைத்தையும் ஏங்கி நின்றான் என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வைஷ்ணவி அவர்களுக்கு.